என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கிறவரு பிரைம் மினிஸ்டர் ஆவாரா, இல்ல இந்தியா கூட்டணியில இருக்கிறவரு பிரைம் மினிஸ்டர் ஆவாரா? யார் ஆவாங்க? எடப்பாடியார் தானா? உறுதி, அவர் சொல்றதுதான் உண்மை. ஒருத்தர் இருக்காரு முதலமைச்சர் பையன், ஆனா உன்னா செங்கலை தூக்கிக்குவாரு. செங்கலை தூக்கிக்கிட்டு AIIMS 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 பாரு. இல்லைன்னா ஒரு முட்டையை தூக்கிக்கிட்டு நீட்டு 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 பாரு. இல்லைன்னா வாயிலேயே வடை சுடணும், வாயிலேயே வடை சுடணும் பாரு. இது மூணை தவிர அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா விஜய பிரபாகர் அப்படி இல்ல, ஆர்கிடெக்சர் படிச்சிருக்காரு. உறுதியா சொல்ற, அந்த AIIMS மருத்துவமனை கட்டடம் எப்படி கட்டணும்னு மக்கள் குரலாக டெல்லியிலே பேசி உடனடியாக AIIMS மருத்துவமனை இங்கு கொண்டு வர படித்த அறிவாளியான விஜய பிரபாகரன் அவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே அப்போ இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கு, அவங்களையும் யோசிங்க. பெண்களுக்கு 1000 ரூபாய் சமமா எல்லாருக்கும் தருவோம்னு சொன்னாங்களே, தந்தாங்களா? சொத்து வரி உயர்த்த மாட்டோம்னு சொன்னாங்களே, செய்தாங்களா? விலைவாசி கட்டுப்படுத்துவோம் சொன்னாங்களே, செய்தாங்களா? படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவோம் நாங்களே, செய்தாங்களா? தெருவுக்கு 4 டாஸ்மாக் இருக்குதா? இருக்குது. அது மட்டும் இருக்குது, அது மட்டும் இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கஞ்சா புழக்கம் இருக்குதா? தமிழ்நாடு முழுக்க லாட்டரி விற்பனை இருக்குதா? தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கா? தமிழ்நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமை நடக்குதா? கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் நடக்குதா? அப்போ யாருக்கு நம்ம ஓட்டு போடணும்ன்றத சிந்திச்சு நீங்க இந்த வாட்டி ஓட்டு போடணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. புரட்சி தலைவர் பாடினது, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில, சொந்த நாட்டில, நம் நாட்டில. பேச்சில மட்டும் வீரம், இவர் செய்வதெல்லாம் வெறும் பேரம். வாக்குகளை கொடுப்பது வழக்கம், அதை மறப்பது இவரது வழக்கம் என்று பாடியிருப்பார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. அதுக்கெல்லாம் நம்ம முற்றுப்புள்ளி வைக்க புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் ஆசீர்வாதம் பெற்ற இந்த மகத்தான கூட்டணிக்கு அண்ணன் எடப்பாடியார் ஆதரவோடு மகத்தான வெற்றி பெற இந்த கூட்டணிக்கு நீங்கள் வாய்ப்பு தரணும்னு கேட்டுக்கிறேன். என்பதும் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நான் நேரடியா களத்துல போய் பார்த்தேன். என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கிறவரு பிரைம் மினிஸ்டர் ஆவாரா, இல்ல இந்தியா கூட்டணியில இருக்கிறவரு பிரைம் மினிஸ்டர் ஆவாரா? யார் ஆவாங்க? எடப்பாடியார் தானா?
உறுதி, அவர் சொல்றதுதான் உண்மை. எடப்பாடியார் தான் அடுத்த பிரதமராக வர அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். எது வேணாலும் அரசியல்ல நடக்கலாம். ஏன் சொல்றேன்னா, தேவே கவுடன் ஒருத்தர் இருந்தாரு, அவர் ஆகலையா? இன்னைக்கு மற்ற தலைவர்கள் ஆகலையா? அது மாதிரி அரசியல எது வேணாலும் நடக்கும். எனவே நீங்கள் சிந்திச்சு 40 தொகுதிகளையும் நாம் வென்றெடுக்கும் போது உறுதியாக அண்ணன் எடப்பாடியார் முதல்வர் மட்டுமில்லை, இந்தியாவின் பிரதமராக கூட அவருக்கு வாய்ப்பு உண்டு என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். அதனால.